வசந்தி வணக்கம். காங்கிரஸ் கட்சி எந்தெந்த தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்காங்க, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இருநூத்தி எழுபது அப்படி என்ற அந்த மார்க்கை மையப்படுத்தி, அந்த மேஜிக் நம்பரை மையப்படுத்தி இரண்டு, அதாவது பாஜக அணியிலான கூட்டணியும் சரி இந்திய கூட்டணியும் சரி அதை நோக்கியே பயணித்திருக்கிறார்கள். அதன் வெற்றி விளிம்புல தற்போது பாஜகவானது பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அதை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என இந்திய கூட்டணியும் தன்னுடைய போக்குக்கு வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்றது பாஜகவிற்கு கொஞ்சம் எளிதாக தற்போது பார்க்கப்படக்கூடிய சூழல்ல நம்ம ஏற்கனவே சொன்னபடி இந்திய கூட்டணி அப்படின்றது இந்த முறை பெரிய அளவுல தங்க எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து கூடியதுனால அதோடைய பலம் அதிகமாக பல் மாநிலங்கள் அடிப்படையில இது கூடியிருக்கு. குறிப்பா தமிழ்நாடு, கேரளா, மத்திய கேரளா, அதே போல மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், இந்த மாதிரி இட மகாரா இந்த இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்திய கூட்டணியோட பலம் கூடியிருக்கிறது. இந்த இடங்கள்ல அதிக வாக்குகள் பெற முயற்சி செய்த பாஜக கூட்டணிக்கு பெரும் அளவுல தோல்வி அடைந்திருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் தோல்வி முகத்தை தழுவி இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா நம்ம இந்த இந்த பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃப்ளோர்ல சில டிஸ்கஷன் நடந்ததை பார்க்க முடிஞ்சது. குறிப்பா இந்திய இந்த இந்த கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான ஒருவேளை இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற இடத்தை பண்ணணும்னா கூட்டணி ஆட்சி மூலமா பெறணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிருந்தது. கண்டிப்பா இதோட சூழல் அப்படிதான் அமைய போது. அதை இந்திய பாஜக கூட்டணி கூட்டணி பாஜக வந்து கூட்டணி ஆட்சி மூலமா இந்த ஆட்சியை தக்க வைத்திருந்தால் கடந்த காலங்கள்ல ஒரு மெஜாரிட்டி அடிப்படையில், அதாவது முன்னூத்தி மூன்று அப்படின்ற அடிப்படையில அவங்க நாடாளுமன்றத்துல பல்வேறு மசோதாக்கள் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்தது இந்த முறை மாற்றப்படும், இந்த முறை அது போன்று நடக்காது அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரமா பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த முறை பெரும்பான்மையான அடிப்படையில பாஜக வெற்றி அடைந்தது. அதை தொடர்ந்து நாடாளுமன்றத்துல தன்னுடைய குரல்களை அதிகப்படுத்தி இருந்தது, எதிர்கட்சிகளின் குரலானது குறைவிருந்தது. இந்த முறை இந்திய கூட்டணியோடைய அவர்கள் பெரிய அளவுக்கு அதாவது பெரிய அளவுக்கு வேலை வந்துட்டாலும் வெற்றி அடையலைன்னாலும் அவர்களுடைய குரல் நாடாளுமன்றத்திற்கு ஒலிக்க தற்போது இருக்கும் அப்படின்றதுதான் கள நிலவரமா சொல்லப்படுது. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்திய கூட்டணியோடைய இந்த முன்னெடுப்பு அப்படின்றது ஒரு தடவத்துல பாசிட்டிவா பார்க்கப்படுது. இவர்கள் இரண்டு விதமாக கையாண்டிருக்கிறார்கள். ஒன்று, கூட்டணி மூலமாக மாநிலத்துல கூட்டணி மூலமாக நாடு முழுவதும் ஒருங்கிணைந்தும், சில மாநிலங்கள்ல பிரிந்து அதாவது சப்போர்ட் வழங்குறோம் அப்படின்ற அடிப்படையிலும், ஸோ இரண்டு விதமாக இந்த தேர்தலை அவர்கள் எதிர்கொண்டு பெருவாரியாக நினைத்தது நினைத்ததை விட அதிகமான வாக்குகளை அவங்க வாங்கணும்னு நினைத்தால் கூட தற்போது அதற்கு கிட்ட வந்துட்டாங்க அப்படின்றதா பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் காங்கிரஸோடைய தலைமை அலுவலகம் டெல்லியில இருக்கு. இங்க காங்கிரஸ் தொடர்ந்து, அதாவது இந்திய கூட்டணியில அங்கக்கூடிய காங்கிரஸ் தொடர்ந்து முன்னிலையில இருக்கிறதுனாலையும், அதே போல எதிர்பார்த்த இடங்கள்ல வெற்றிக்கு மேல் வெற்றி அப்படின்ற ஒரு அடிப்படையில அவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து மேளம் அமைத்தும் எப்படி தாய் வீட்டை நோக்கி குழந்தைகள் வருமோ அந்த மாதிரி தலைமை அலுவலகத்தை நோக்கி தொண்டர்களும் நிர்வாகிகளும் தொடர்ந்து வந்து இங்க இருக்கக்கூடிய தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாராட்டிக்கிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள் வந்து காங்கிரஸ்ல நடக்குது. அதே போல பிஜேபிலையும், அதாவது பாஜக அலுவலகத்திலையும் பார்க்கும்போது அங்கேயும் வெற்றி கொண்டாட்டங்கள் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. அதே போல திரிணாமுல் காங்கிரஸ்ல மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த, அதாவது நாற்பத்தி ரெண்டு சீட்ல பெரும்பான்மை இடங்கள்ல வந்து மம்தா பானர்ஜி தலைமையிலான அந்த இடம் வந்து அதிகமாக இருக்குது. எனவே அவர்கள் அந்த தொண்டர்கள் வந்து அவங்களும் ஒரு இதுல ஈடுபட்டு வராங்க, கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இப்படி தொண்டர்கள் அதே போல அவங்க நிர்வாகிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. ஸோ இந்த அடிப்படையில இந்த தேர்தல் என்பது பாஜக இந்த இப்ப ட்ரெண்டிங்ல நிறைய விஷயங்கள்ல ட்விட்டர்ல பார்க்கும்போது ஓவர் கான்பிடென்ட் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அதிகமா நாங்க வந்துருவோம், நானூறு இடங்கள்ல வென்றுடுவோம் சொல்லிட்டு அந்த பாஜகவுடைய ஓவர் கான்பிடென்ட் தற்போது குறைந்திருக்கிறது. ஆன்டி இன்கம்பன்சி, வேலையின் வேலையின்மை போன்ற பிரச்சனை, விலைவாசி பிரச்சனை, இதையெல்லாம் இந்திய கூட்டணி பிரச்சாரங்களோட விஷயங்கள் தற்போது எடுபட்டிருக்கிறது. அதுதான் தற்போது தேர்தல் களத்துல எதிரொலித்திருக்குது என்பதை இப்ப இருக்கக்கூடிய சூழல்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. யுவராணி.